Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம் 18வது வசனம். நேற்றைய தினத்திலே நான் பேசினேன், ஆண்டவர் சாமுவேலோடு பேசினார் என்று. அல்லேலூயா. இன்றைக்கு பாருங்க, அப்பொழுது அவன் கர்த்தர் உன்னிடத்தில் சொன்ன காரியம் என்ன ஏலி கேட்கிறார். இந்த மகனை குறித்து கர்த்தர் பேசின அதை மறைக்க வேண்டாம். அவர் உன்னிடத்தில் சொன்ன சகல காரியத்திலும் யாதொன்றை எனக்கு மறைத்தாயானால் தேவன் உனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்வாராக என்றான். அப்ப சொல்லுகிறார், அந்த ஏலிக்கு அந்த ஊழியக்காரர் கேட்கிறார், நீ ஒன்றையும் மறைக்காமல் தேவன் என்ன உன்னிடத்துல பேசினாரோ அதை ஒன்றையும் மறைக்காமல் இடத்துல சொல்லு. அப்படி நீ மறைத்தாயானால் தேவன் உனக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்வாராக என்றார். அப்ப அந்த ஊழியக்காரர் சொன்ன உடனே அவருக்கு ஒரு பயம் அணிந்து வந்துவிட்டது. அப்ப எல்லாவற்றையும் அவர் பாருங்க கேட்கிறார் சாமுவேலிடத்துல, சொன்ன ஆண்டவர் பேசின காரியத்தை சொல்லுப்பா என்று சொல்லி. 18, அப்பொழுது சாமுவேல் ஒன்றை அவனுக்கு மறைக்காமல் அந்த காரியங்களை எல்லாம் அவனுக்கு அறிவித்தான். அதற்கு அவன், அவர் கர்த்தர் அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். இந்த ஊழியக்கார் சொல்லுகிறார், அவர் குடும்பத்தை பத்தி தாங்க ஆண்டவர் பேசியிருக்கிறார். நான் இன்னதெல்லாம் செய்ய போறேன், அந்த பிள்ளை அவருடைய பிள்ளைகளை நான் அழிக்க போகிறேன், அந்த காரியத்தை குறித்து சொன்ன. ஆனா அவர் ஏலி அந்த ஊழியக்கார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? அவர் கர்த்தர், அல்லேலூயா, அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றார். தேவன் நலமானதை செய்கிறவர். அல்லேலூயா. எப்பனா அவர் ஏன் பாருங்க, அவர் ரெண்டு காரியத்தை செய்வாருங்க. ஒன்னு ரட்சிப்பார், இன்னொன்னு பட்சிப்பார். அல்லேலூயா. அப்ப எப்ப அவருக்கு கீழ்ப்படியாமல் நான் இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஓயாமல் குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கு, கர்த்தருடைய ஊழியத்துக்கு குடைச்சல் கொண்டு இருக்கட்டு, அப்ப குடும்பத்துல குடைச்சல் கொடுத்து கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுவார், வேண்டாம் மகனே மகளே, வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லுவார். ஆனா அதையும் இல்லை, அப்படிதான் நான் செய்வேன் அப்படின்ற அவங்க மாமிசத்துல செய்யும் பொழுது ஆண்டவர் செய்ய வேண்டியதை அவர் செய்து விடுவார். அல்லேலூயா. அப்படித்தான் ஏலியின் பிள்ளைகளை ஆண்டவர் எவ்வளவோ சொன்னார். ஏலி சொன்னார், அப்பா சபையார் சொல்லுகிறாங்க, இப்படியெல்லாம் நான் கேள்விப்படுறேன், கேட்கல. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் பாருங்க, அவருக்கு அவருடைய பார்வைக்கு நலமானதை செய்து முடிக்கிறார். இப்போ பேசினதை ஒன்றையும் மறைக்காமல் சாமுவேல் ஏலியின் அந்த ஊழியக்காரரிடத்திலே சொல்லுகிறார். அப்பொழுது சாமுவேல் ஒன்றையும் அவனுக்கு மறைக்காமல் கர்த்தர் காரியங்களை எல்லாம், அந்த காரியங்களை எல்லாம், கர்த்தர் சொன்ன காரியங்களை எல்லாம் அவனுக்கு அறிவித்தான். அதற்கு அவன், அவர் கர்த்தர் அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். அவர் நலமானதை செய்கிற தேவன். ஆனால் நீங்கள் யாருக்கும் விரோதமாய் பேச வேண்டாம், கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்ய வேண்டாம், கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. கர்த்தர் பாருங்க, கர்த்தர் அவருடைய பார்வைக்கு நலமானதை செய்கிற தேவன். அல்லேலூயா. உங்களை உடனே அவர் தண்டிக்கிற தேவன் அல்ல. இவன் சொல்லுவார், மகனே மகளே இது வேண்டாம் வேண்டாம் சொல்லுவார். அப்பொழுதே கர்த்தரிடத்துல ஓடி வந்துருங்க. அல்லேலூயா. கர்த்தர் நன்மையை செய்கிறவர். அல்லேலூயா. அவர் பாவத்துக்கு மனஸ்தாபப்படுகிறவர். அல்லேலூயா. இப்ப தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவர் நன்மையானதை செய்கிற தேவன். அல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தர தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொண்டு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.